ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான அவசரமான செய்தி, முக்கிய செய்தி, நல்ல செய்தி நீ இப்போதே கேட்டே ஆக வேண்டும். இது சாய்பாபாவின் உத்தரவு. வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. அது உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. புரிகிறதா? அதே நேரத்தில் மன வலிமையுடனும் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடனும் கூடிய நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியாக மாறும். அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிர்கதியாய் நிற்பது போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனமார உணர்வாய். பயப்படாதே, எதற்கும் பயப்படக்கூடாது. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. உன் மனதில் ஏற்படுகின்ற நடுக்கம், பயம், ஏன் என்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை பற்றிய பயம். நம் புத்தி என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சூழ்நிலைக்கு ஏற்ப தன் இயல்பை மாற்றிக்கொள்ளும். நல்லது நினைக்கும். ஆனால் புத்தி எந்த நேரத்தில் என்ன இயல்பில் இருக்கும் என்பதை முன்னரே அறிய முடியாது. நீ அதை யோசித்து நிகழ்வுகள் முடிந்த பிறகுதான் அந்த நிகழ்வுகளில் நீ என்ன யோசித்தாய் என்பதே உனக்கு தெரிய வரும். புரிகிறதா? இதை உனக்கு நான் சொல்ல காரணம், உன் யோசனை என்பது உன் மனதில் இருந்து வர வேண்டும். உன் யோசனை என்பது உன் மனதில் இருந்துதான் வர வேண்டும். ஆகவே உன் மனதை எந்த விதமான சூழ்நிலைக்கும் பாதிக்காதவாறு வைத்துக்கொள். அப்படி இருந்தால்தான் உன் மனதில் உனக்கான வழி, அதற்கு என்ன என்பதையும் என்ன தேவை என்பதையும் உனக்கு தெரிய வரும். புரிகிறதா? அதே போலத்தான் உன் மனதில் இருக்கும் வலி, கோபம் என்று உன் உண்மையான நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் முதலில் தூக்கி எறி.
அது இருந்த இடம் தெரியாமல் அதை துடைத்து விடு. பிறகு பார் உன் மனதில் இருக்கும் நிம்மதியும் அமைதியும். இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள் அனைவரும் சமமே. ஒருவருக்கு நல்லது சொல், செய். ஆனால் அந்த மனிதர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து உதவி செய். ஏனென்றால் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? உன் கடினமான எல்லா சூழ்நிலையும் நான் பார்த்து கொள்கிறேன். இதோ உன்னை என் கைப்பிடித்து நான் என்றும் உன் கூடவே நடந்து வருகிறேன். அந்த சமயத்தில் உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். வாழ்வில் எங்கும் துன்பமும் தீமையும் என்று எண்ணினால் அதனால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீமையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்கள் அழகானால் உனக்கான வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். என் செல்லமே, எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டு மற்றும் அதன் வெளிப்பாடுதான். புரிகிறதா? உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களிலிருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லவே இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது, நேர்மறை எதிர்மறை என்ற கோணங்கள் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது இந்த உலகியல் ஆசைகள் படர்ந்து உள்ளதால் உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல் உன்னை பின்தொடரும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்கு என்று கூறுவது. உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நான் கூறுகிறேன். உன் மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. அறத்தை நம்புபவர்களிடம்தான் நெறி செய் என கூறலாம். உள் உணர்வு உன்னை எண்ணங்களுக்கு கூட்டிச் செல்லும். அதை நெறி செய். நெறி என்பது நல்லதை மட்டும் கேட்பது, பேசுவது, பார்ப்பது அல்ல. எதிர்மறையான நேரத்திலும் நல்லதை பார்ப்பது, கேட்பது, பேசுவது தான் உண்மையான நெறியின் அடையாளம். ஆகவே உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நிச்சயமாக உன் சாயப்பா நான் அறிவேன். வாழ்க்கையில் நம்மை சுற்றி அதிகமான மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் யார் எப்படிப்பட்ட மனிதன், நமக்கு நல்லது நினைப்பவர் யார் என்று அறிவது கஷ்டமான செயல் ஒன்று. அறியாத நேரத்தில் உனக்கான நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்யும் உள்ளம் இருந்தால் அதைவிட பாக்கியம் உடைய மனிதராக நீ இருப்பாய். அப்படி நீ அவர்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்களுக்கும் அவர்களை சேர்ந்தோருக்கும் நிறைவான வாழ்க்கை அமைய தினமும் பிரார்த்தனை செய்.
உன்னை நேர்கோட்டில் நிற்க வைப்பது ஒருவருக்கு நீ செய்யும் நினைக்கும் நல்வினைதான். உன் வாழ்க்கை என்றும் தடம் மாறாத காரணம் அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கிறாய் என் செல்லமே. அந்த பயணத்தை உனக்கு தர ஓட்டுநராக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ என்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டாய். உன் மனதில் இருக்கும் தேவையற்ற பயத்தை முதலில் தூக்கி தூர எறி. வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாய்த்தான் இருக்கும். நீ ஏறுகிறாய், சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய். அதனால் எதற்கும் கலங்காதே. இந்த உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் சாயப்பா துவாரகமாயி ஆகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன், விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே, நீ எதற்கும் பதை பதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும், பாதுகாக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். ஆகையால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. அவசரமான செய்தி, நல்ல செய்தி. இப்போதே கேள் என்று சொன்னேன் அல்லவா? கேட்டுவிட்டாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.